அசிரீரி அப்பவும் ஒரு அசிரீரியா ஒரு இறைவன் சொல்றார், இது மாதிரி நான் நீ நாம் நம்ம சொ நம்ம சொல்ல உலகெல்லாம் என்ற சொல்ல முதல் அடியாக வச்சு சேக்கிழார் பாடிட்டார். மிச்சம் இருக்கிறத திருத்தொண்ட அந்த புராணத்தை நீ விரைவாக கேளு அப்படின்னு ஒரு அசிரீரி கேட்குது. கேட்டோன்னே அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அப்போ அந்த பறைசாற்றுறாங்க, இது மாதிரி சேக்கிழார் பெரிய புராணத்தை சொல்ல போகிறாருன்றத உலகத்தெல்லாம் பறைசாற்றினா சான்றோர்களும் புலவர்களும் அரசவர்களும் எல்லாரும் வராங்க. இந்த நாள் அந்த அரங்கேற்றிய நாள் என்னைக்கு ஆரம்பிக்கிறாருன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாள், திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செஞ்ச நாள், திருஞான சம்பந்தருக்கு திரு அப்பா ஞானப்பால் அமுதூட்டின நாள் எல்லாம். ஆனால் திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு தான் தொடங்குறாரு. தொடங்கி அதே திருவாதிரை நட்சத்திரம் எதிராண்டு அதே திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சித்திரை முடிவடைய செய்கிறாரு. வந்த அந்த அத்தனை.